வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம், சங்கரன் கோவில், என்ஜிஓ காலனி. எங்களுக்கு இப்பொழுது இந்த ஒரு நிறுவனம் மட்டும்தான் உள்ளது. எங்களுடைய கம்பெனி ரிஜிஸ்டர்டு பண்ணியிருக்கிறோம், ட்ரேடு மார்க் வாங்கியிருக்கோம். இந்தியா முழுவதும் எங்களுடைய ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்தை வேறு யாரும் இந்த நேமில் வந்து பதிவு பண்ண முடியாது. இந்த நேமில் வந்து ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்துங்கிற பேரில் யாரும் தொடங்க முடியாது. அப்படி தொடங்கினால் அது குற்றம். அடுத்தபடியாக இருபத்தஞ்சி வருடங்களுக்கு மேலாக இந்த ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் நாங்கள் நடத்தி வருகிறோம். இந்த இருபத்தஞ்சி வருடங்களில் அனைத்து ஜா ஜாதி மதம் அன அனைத்து இனத்தவர்களுக்கும் எல்லோருக்குமே முதல் மணம் மறுமணம் இதில் இருபத்தி இரண்டு வயது முதல் எழுபது வயது வரை நாம் வந்து வரன் பார்த்து கொடுக்குறோம். என்ன எழுபது வயது அப்படின்னா, இன்றைக்கி ஒருத்தர் வந்து எழுபது வயதில் இருக்கிறாரு. அவர் வந்து கவர்மெண்ட்டில் பென்ஷன் வாங்குறாரு. அவருக்கு மனைவி இல்லை, பிள்ளைகள் இல்லை. அப்போது எனக்கு ஒரு துணை வேணும் அப்படின்ட்டு வர்றார். ஏன்? எனக்கு வர பென்ஷன் அந்த பெண்மணிக்கு பயன்படும், எனக்கு ஒரு கடைசி காலத்தில் தண்ணி, அதாவது ஒரு சாப்பாடு சௌகரியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் எங்கிட்ட வர்றாங்க. சரிங்களா? அதனால தான் நான் இருபத்தி ரெண்டு வயது முதல் எழுபது வயது வரை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் இதை சொல்லியிருக்கிறேன். எங்கள் நிறுவனத்தில் தற்போது வந்து பார்த்திங்கன்னா பதிவு கட்டணம் அப்படின்னா ஆயிரம் ரூபாய் முதல்ல வச்சுருக்கிறோம். ஆயிரம், இரண்டாயிரம், மூவாயிரம். இந்த ஆயிரம், இரண்டாயிரம், மூவாயிரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரம் ரூபாய் நீங்கள் கட்டினீங்கன்னா ஐடி பாஸ்வேர்டு தருவோம். நீங்களே ஆன்லைனில் உங்களுக்கு பிடித்த வரன்கள் ஒரு இருபது வரன் எடுத்துக்கலாம். இரண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வரன் எடுத்துக்கலாம். மூவாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா ஒரு ஐம்பது வரன் எடுத்துக்கலாம். சரி, இது எல்லாம் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, ஆயிரம் ரெண்டாயிரம் கட்டினீங்கன்னா ஐடி பாஸ்வேர்டு தருவோம், நீங்களே பார்க்கலாம். மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து நீங்கள் எந்த பெண் வீட்டில் பிடிச்சிருக்கோ அதை பேசுங்கன்னா பேசி கொடுப்போம். நீங்கள் ஆன்லைனில் பார்த்து அதை நீங்கள் எங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அதை வந்து இந்த மாதிரி விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லி கொடுப்போம். அடுத்து ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு பதிவு இருக்குது. இந்த ஐயாயிரம் ரூபாய் பதிவுக்கு என்னென்னா, எங்களுடைய அலுவலகத்தில் வந்து மாதம் முப்பது நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு வந்து டெய்லி ஒவ்வொரு ஒரு அஞ்சு வீடு பத்து வீடு இந்த மாதிரி பேசுவோம். பேசி அதை உங்களுக்கு அனுப்புவோம். பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ரெண்டு பேருக்கும் மாறி மாறி ஷேர் பண்ணுவோம். சரிங்களா? அடுத்து பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பதிவு இருக்குது. இந்த பத்தாயிரம் ரூபாய் பதிவுக்கு என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, ஆஃபீஸில் இருக்க எல்லோருமே என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, எல்லா பெண் வீட்டுக்கும் அனுப்புவாங்க. குறைந்தபட்சம் ஒரே நாளை ஒரே நாளைக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நூறு பேர், ஐம்பதுலேருந்து நூறு பேர் வரைக்கும் அனுப்புவாங்க. சரிங்களா? அனுப்பி அதில் யார் விருப்பம் இருக்கோ அதை உங்களுக்கு சொல்லுவோம். சரிங்களா? இது பத்தாயிரம் ரூபாய். நான் இப்போ உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் பதிவு சொல்லியிருக்கேன். இங்கே பதிவு கட்டணம் எதுவுமே நாங்கள் திருப்பி தர மாட்டோம்.
இங்கேன்னு இல்லை, எங்கேயுமே திருப்பி தரமாட்டாங்க. சரிண்ணா, இது எல்லாமே வந்து கேட்டீங்கன்னா பதிவு கட்டணம். கமிஷன், இந்த கமிஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் பதிவு கட்டணம் மட்டும் தான் தருவேன், இனிமேலாம் எதுவும் தரமாட்டேன்னு சொல்லலாம். இல்லை நீங்கள் முடிச்சு கொடுத்தா நான் எவ்வளோ நாளும் தருவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் முடிச்சு கொடுத்தா நான் ஐயாயிரம் கொடுத்துருக்கேன், இன்னொரு பத்தாயிரம் தரேன், இருபதாயிரம் தரேன், முப்பதாயிரம் தரேன், ஐம்பதாயிரம் தரேன், ஒரு லட்சம் தரேன், அது உங்களுடைய வசதி தான். நாங்கள் யாரையுமே கட்டாயப்படுத்த மாட்டோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான். இப்போ எல்லாருமே மினிமம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐயாயிரரூவா கட்டுறாங்க. இந்த ஐயாயிரரூவா கட்டும்பொழுது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பணம் கட்டிட்டு நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் எங்களுடைய ஆஃபீஸுக்கு நம்பர் வந்து உங்களுக்கு நான் விசிட்டிங் கார்டு இதில் கொடுக்குறேன். அந்த விசிட்டிங் கார்டில் உள்ள நம்பருக்கு நீங்கள் ஒரு கால் பண்ணி எங்களுக்கு வரன் எதுவும் வந்திருக்கான்னு கேளுங்க. அப்படி இல்லையா ஞாயிற்றுக்கிழமை நேராக பிறப்பிட்டு வந்துடுங்க. நீங்கள் ஐயாயிரரூவா கட்டிருந்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு இங்கே வந்துடுங்க. பத்து மணிக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது பிரிண்ட் எடுத்து ஐம்பது வீட்லேயும் ஒரு ஆள், ஒரு நம்ம ஆஃபீஸில் தான் இருபது பேர் வேலை பார்க்குறாங்களே, ஆளுக்கு அஞ்சு அஞ்சு தான் கொடுத்தா கூட இருபது பேரும் ஒரு அரை மணி நேரத்தில் பேசிடுவாங்க. முடிஞ்சா முடியலையே, இந்த பெண் வீட்டிலேருந்து வந்திருக்காங்க, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க அப்படிங்க நாங்கள் சொல்லிடுவோம். அடுத்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் எல்லாருமே என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நேரில் வாங்க, ஒரு நாள் சிரமம் பார்க்காதீங்க, பணம் கட்டிட்டு ஒரு நாள் சிரமம் பார்க்காதீங்க. இன்றைக்கி எந்த பெண் வீட்லையா இருந்தாலும் சரி, மாப்பிள்ளை வீட்லையா இருந்தாலும் சரி, சாதாரணமாக யாருமே பதில் சொல்கிறது கிடையாது. ஏன்னா அந்த அளவில் இருக்குது நிலவரங்கள். ஏன்னா ஒரு பெண் வீட்டில் வந்து ஒரு ஜாதகம் பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளை வீட்டில் ஜாதகம் பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பெண் வீட்டில் சொல்கிறோம் சொல்கிறோம் சொல்கிறோம்ங்காங்க, என்ன தான் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, எங்களுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. அதேமாதிரி மாப்பிள்ளை வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணு கொடுத்தா போதும் அப்படின்னு சில பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அதனால் தயவு செய்து நான் சொல்லி சொல்கிற விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் பதிவு கட்டணம் கேட்குறீங்க இல்லையா, எங்களுடைய பதிவு கட்டணம் ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா. எந்த பணமும் நீங்கள் நம்பிக்கையோட கெட்டுங்க. கெட்டின பணம் திருப்பி கே எனக்கு திருப்பி கொடுங்கன்னு கேட்காதீங்க. நாங்கள் யாரும் தரமாட்டோம். இதை வந்து உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணுறோம், சரிதானா? சர்வீஸ் பண்ணுறோம். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன் வந்து உங்களுடைய விருப்பம் தாங்கிறதையும் சொல்லிட்டோம். நாங்கள் வந்து இது வரையில் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் பதிஞ்சிருக்கிறாங்க. அதில் ஒரு லட்சத்தி எழுபது எழுபதாயிரம் ப்ரொஃபைல் நம்ம முடியாமல் இருக்குது. அடுத்தபடியாக நிறைய பேர் எங்கள்கிட்ட பதிஞ்சிட்டு நீங்கள் வந்து அதை திருமணம் முடிஞ்சு போச்சுன்னா சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன் கமிஷன் கொடுக்கணுமோ அப்படிங்கிறதுனால. நாங்கள் வந்து இங்கேருந்து கால் பண்ணி மாதம் ஒரு முறை கேட்குறோம், முடிஞ்சா இல்லையான்னு கேட்குறோம். முடிஞ்சு போச்சுன்னா முடிஞ்சு எடுத்து விட்ருங்கன்னு மட்டும் சொல்லிடுங்க. அப்படி இல்லைன்னா எங்கள் வெப்சைட்டில் நீங்களே டெலிட் போடலாம். உங்களுடைய ப்ரொஃபைல் முடிஞ்சிச்சுன்னா எங்களுடைய வெப்சைட் நேம் வந்து Raj matrimony dot com, Rajeswari matrimony dot com, ரெண்டு லிங்க் இருக்குது. அதில் நீங்கள் போய் உங்களுடைய ப்ரொஃபைல் நீங்கள் எங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதுன்னு சொல்லி நீங்களே க்ளோஸ் பண்ணிடலாம்.
சரிங்களா? நீங்களே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக குறைகள் எதுவாக இருந்தாலும் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. நான் என்னுடைய வாட்ஸ்அப் ரெண்டு நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் விசிட்டிங் கார்டில். நீங்கள் அந்த விசிட்டிங் கார்டில் உள்ள நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, உடனே சரி பண்ணி தரேன். அலுவலகத்தில் வந்து இருபது பேரில் வந்து ஒரு சில பேர் தவறு எதுவும் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி உள்ள வேலையாளர்கள் எல்லாமே அப்படி தான் இருக்கிறாங்க. அதனால நான் இதை ஒரு சேவையாக பண்ணுறேன். சரிதானா? ஒரு சேவையாக பண்ணுறேன். சேவைனா நான் ஃப்ரீயாக பண்ணல. ஏன்னா இவ்வளோ பெரிய பில்டிங் வச்சுருக்கிறேன், வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கரண்ட் பில் கட்டணும், இருபது சிஸ்டம் வச்சுருக்கிறேன், எல்லாத்துக்கும் பார்க்கணும். அதனால் உங்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் கமாண்டில் சொல்லுங்கள். கமாண்ட்லேயே நான் சொல்கிறேன். என்னுடைய செல் நம்பர் வந்து உங்களுக்கு வந்து விசிட்டிங் கார்டில் கீழே கொடுத்துருக்குறேன். இந்த விசிட்டிங் கார்டில் இருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் தான் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆஃபீஸ் டைம் வந்து ஒம்பது டு ஆறு. சரிங்களா? Thank you, நன்றி.